அனைவருக்கும் வணக்கம். அன்பான 12 ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் 17/9/2024 17/10/2024 வரை தமிழ் மாதம் 31 நாட்கள். இந்த 14ஆம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்கிறது. அதாவது சூரியனும் சனியும் 7க்கு 7 இருக்க, சூரியனும் சந்திரனும் 7க்கு 7 இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில் ஆரம்பிக்குது. 2/10/2024 மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி, திவசம், இது அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகனாக இருக்கிறவங்க, மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு 70 வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு 1ஆம் தேதியிலிருந்து 2/10 வரைக்கும் 15 நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி, மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி, அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேரு. மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு 2/10/2024 அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசியிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாவோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல 4 சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி 4 சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அன்பான மிதுனராசி அன்பர்களே, மிதுன லக்கணக்காரர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய 31 நாட்கள். இந்த புரட்டாசி மாசங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான மாசம். உங்களுடைய உழைக்கும் தன்மையை உறுதிப்படுத்தக்கூடியது, உங்களுடைய வருமானத்தை நிலைப்படுத்தக்கூடியது, உங்களுடைய குடும்பத்தை ரொம்ப அதிகபட்சமான ஒரு அன்போடையும் அனுசரணையோடையும் வைக்கக்கூடிய மாதம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல கேதுவோட சேர்ந்து, அப்போ குடும்பத்துல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நீங்க பல விஷயங்களை விட்டு கொடுத்து போகக்கூடிய நேரம் இது. 12ல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வரவேண்டிய ஒரு பண வரவுகளோ இல்ல ஒரு ரொம்ப நாளா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து பாகம் பிரியறது, இந்த மாதிரி விஷயத்துல கூட உங்களை காம்ப்ரமைஸ் பண்ண வச்சிடும். சகோதரஸ்தானம் எப்பவுமே இந்த ராசிக்கு சகோதரஸ்தானம் இருந்தும் இல்லாத மாதிரி, ஆனா அப்பப்போ தொல்லை கொடுக்கக்கூடியது. அவங்களா பார்த்து திடீர்னு அன்போட பாசத்தோட உங்ககிட்ட பேசுறாங்க. நீங்க எப்பவும் ஒரே மாதிரி அன்போட பாசத்தோட அவங்க கிட்ட நடந்துக்கிறீங்க. ஆனா அவங்க தங்களுடைய ஆதாயத்துக்காகவோ இல்ல அவர்களுடைய தேவைக்காகவோ திடீர் பாசம் வரும். ஏன்னா ராசியிலேயே செவ்வாய் வந்து உட்கார்ந்துருச்சு. நீங்க உங்களை மாத்திக்கக்கூடிய காலம் இது அப்படின்னு நீங்க வச்சுக்கணும். ஏன்னா சனி வக்கரகதியில 9ஆம் இடத்துல இருக்கு. நீங்க இருக்கிற ஊரை விட்டு வேற ஊர் வந்துடுறீங்க. ஆனா உங்களுடைய சகோதரஸ்தானத்துல ஒருத்தரோ ரெண்டு பேரோ உங்களுடைய பூர்வீகத்தை அனுபவிக்கிறாங்க. அப்போ அதுல இருக்கக்கூடிய ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுடைய விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையினால அது முடிவுக்கு வந்துருது. அப்படி வச்சுங்க.
விட்டு கொடுத்து போனா உங்களுக்கு வேண்டான்னு நீங்க சொன்னாலும் உங்களுக்கு கொஞ்சமாவது இது சாதகமா அமையும். இப்போ அந்த தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க. தாழ்வு மனப்பான்மைன்னா என்னன்னா, நமக்கு எல்லாமே தெரியும், ஆனா எதுவும் தெரியாத மாதிரி மற்றவங்க முன்னாடி நம்ம நடந்துக்கிறதுனால அவங்களுடைய விஷயங்கள் என்னங்கிறது நமக்கு தெரிய வரும். நீங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டினீங்கன்னா அவங்க உங்களுக்கு மேல ஒரு படி உங்களை ஏமாத்துறதுக்கு தான் முடிவு பண்ணுவாங்க. இது எல்லா விஷயத்திலையும் நடக்கும். இந்த ராசிக்கு, இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு அடுத்தவர்கள் செய்யக்கூடிய விஷயம். அதனால நீங்க விட்டு கொடுத்து போறதுங்கிறது என்னைக்கும் உங்களுக்கு சிறப்பை தான் தரும். கவலைப்பட வேண்டாம். இதை நான் சொல்றது 70 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண்கள் பெண்களுக்கும் உண்டான ஒரு பொதுவான பலன். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு 48 வயசு வரை வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சுமாரான லாபம் உண்டு. தொழில் ஒரு சுமாரான முறையில ஒரு வளர்ச்சி இருக்கும். ஆகா ஓகன் இல்லாட்டாலும் உங்களை கையை கடிக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு வந்து விடாது. ஆனால் ஏதாவது வீடு வாங்கணும், காலி மனை நிலம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அதுக்குண்டான நேரம் இது. அதனால இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே எதுவுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலையில் நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்க சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. மகன் மகள் அவர்களுடைய உறவுல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. உங்ககிட்ட நிறைய பாசத்தோடு இருப்பாங்க. இதை நான் சொல்றது 50 குழந்தைகளாக இருக்கக்கூடிய உங்களுடைய மகன் மகளாக இருந்தாலும் சரி, திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உங்கள் பேரில் ஒரு நல்ல ஒரு பாசமும் அன்பும் கருணையும் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய சம்பாத்தியம், உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதி அவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலமும் இதுதான். அதனால உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குது. 5ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியிலேயே இருக்கிறதுனால குறிப்பாக ஆண்களை விட பெண் பிள்ளைகளுக்கு நீங்க அதிகமாக செலவு பண்ணக்கூடிய நேரம் இது. பழசெல்லாம் விட்டுட்டு புதுசா வாங்கலாம், இல்லை பழசெல்லாம் சர்வீஸ் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டமும் உங்களுக்கு கடந்த மாசத்துலேருந்து இருக்கு. கடந்த 2 மாசமாவே இந்த சனி வக்கரகதியிலேருந்து அந்த எண்ணங்கள்ல தான் நீங்க இருப்பீங்க. அப்பப்போ எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணி திரும்ப ஒரு 10 வருஷத்துக்கு உங்களுக்கு எல்லா பொருள்களும் திரும்ப புதுசு மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறது. ஏன்னா தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்குறது உங்களுக்கு இஷ்டமே கிடையாது.
எப்பவுமே பழையதுதான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வச்சுக்கணும். இது 4ல இருக்கக்கூடிய கேது அதைத்தான் செய்யும். 5ல இருக்கக்கூடிய சுக்கிரன் பழசு புதுசாதான் மாற்றும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு தேவையில்லை, தேவைப்படாது. வியாபாரத்துக்காக கடன் வாங்கலாம் அப்படின்னா சின்ன சின்னதாக கடன் வாங்கி உடனே உடனே அடைக்கிற மாதிரி சூழ்நிலைக்கு வாங்கலாம். குறிப்பாக மிதுன லக்னக்காரர்கள் 62 வயசு 63 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, கரெக்டா 64 நடக்கக்கூடியவர்கள், 68 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடிக்கடி வண்டி வாகனம், இந்த 2 வீலர் 4 வீலர் ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் பயத்தோட தான் நீங்கள் ஓட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். இருந்தாலும் நிதானம் தேவை. 75 வயசுக்கு மேலே டிரைவிங் கண்டிப்பாக கூடாது. யாராவது ஒருத்தர் கூட போயிட்டு வர்றது நல்லது. குடும்பத்தில் மனைவனுடைய ஸ்தானத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு கால் இடுப்புக்கு கீழே ஏதாவது அடிக்கடி வலி வர்றது, அலர்ஜி வர்றது, சாப்பிட்ற பொருள்கள் அலர்ஜி ஆகிறது, எப்பவுமே சாப்பாடு கிடைக்காம இல்லை சாப்பிடக்கூடிய பொருள் கிடைச்சாலும் சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாத இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அடிக்கடி வரும். இருந்தாலும் கிடைக்கும்போது சாப்பிட்டுங்க. வேலை இருக்கும்போது வேலையை செஞ்சிங்க. அது உங்களை அதை நம்ம என்னதான் பண்ணாலும் அது கரெக்டான முறையில் காலையில் 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, மத்தியானம் 1 மணிக்கு சாப்பாடு, ராத்திரி 8 மணிக்கு டிஃபன் அப்படியெல்லாம் எதுவுமே உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இது 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்கும் உண்டான இயற்கையான நேரம் காலம். கட்டின வீடு, அதாவது ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்குறதோ பழைய வீட்டை வாங்குறதோ உங்களுக்கு ஒரு ராசி. இந்த நேரத்தில் வாங்குறதா இருந்தால் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.